அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த சிம்ம ராசி. உங்கள் ராசிக்கு ராசி அதிபதி ராஜகிரகமாகிய சூரியன் என்பதனால் ராஜபோகத்துடன் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியங்கள இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்கொள்ளவே மாட்டீங்க. அது உங்களுடைய அகராதியிலேயே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்துலேயுமே ஒரு வேகம் இருக்கும். உடனே ஒரு விஷயம் செஞ்சிட்டிங்கன்னா அதற்கான பலன் உடனே கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பீங்க. உண்மையா இல்லையா சிம்மராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் பின்னால் இருந்து யாராவது குறை கூறுவதும் உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி கூடவே இருந்து யாராவது துரோகம் செஞ்சாலும் உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல சூடாக சுவையாக இருக்கிற உணவை விரும்பி சாப்பிடக்கூடியங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தின் அதிபதி புதன் வருவதனால பணம் வரத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. கையில் பணம் தங்காதபடி செலவுகள் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். புதன் பேச்சுக்கு அதிபதி என்பதனால யோசிச்சிங்க அப்படின்னா அந்த நிமிஷமே அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா அதை பளிச்சுன்னு நேருக்கு நேர் சொல்லிடுவீங்க. சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானமாகிய நாலாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்கும் செவ்வாய் வருவதனால சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் என்பதனால பெற்றோர்களோட பாராட்டுறபடி நீங்கள் வாழ்ந்து காட்டுவீங்க. அவர்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்திற்கு குரு அதிபதியாக இருப்பதனால நல்ல குணமுடன் கூடிய பிள்ளைகள் உங்களுக்கு பிறப்பாங்க. 6 மற்றும் 7ஆம் இடத்திற்கு அதிபதியாக சனி வருவதனால உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப திறமை மிக்கவராக இருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அரிது தான். அவங்க படித்த படிப்புக்கு சம்மந்தமில்லாத ஒரு வேலை தான் பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலரை வைத்து வேலை வாங்கக்கூடிய தொழிலும் இவங்களுக்கு அமையும். பெயர், பணம், புகழ் இதெல்லாம் ஒன்றாக கிடைக்கும் துறையில் தான் இவங்க பெரும்பாலும் வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கிடைக்கும் புகழ் எல்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு காத்திருந்து அதுக்கப்புறம் அந்த வேலையில் போய் சேரக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. சூரியன் சிவ கோத்திரத்தை சேர்ந்தவர். சிவனுடன் அம்சமாகவே சூரியன் விளங்குகிறார். சூரியன் ஒரு நெருப்பு குழம்பு கொதிக்கும் கிரகம். இவ்வளவு பூலோகத்தில் சூரியனுக்கு நிகராக ஒரு இருக்கு அப்படின்னா அது திருவண்ணாமலையே ஆகும். கொழுந்து விட்டு அக்னியானது கருணை பொங்குடன் அங்கு மலையாக குளிர்ந்துள்ளது. சிவனே மலையாகவும் மலையே சிவமாகவும் பிரிக்கப்பட முடியாதபடி இங்கு விளங்குகிறது. சூரியன் எப்படி எல்லாவற்றையும் மையமாக உள்ளதோ அதே போலதான் பூமியினுடைய மையமாக இந்த திருவண்ணாமலை அமர்ந்திருக்கு.
அந்த தலங்களுக்கு சென்று நீங்கள் வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். சரி வாங்க, இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். தன அதிபதி புதன் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். இந்த பரிவர்த்தனை யோகம் மிகச் சிறப்பானது என்று நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புதிய தொழிலெலாம் செய்யலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. குடும்பத்திலேயும் நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி குரு இருப்பதனால உங்களுக்கு பதவி, இடமாற்றம் இந்த மாதிரி ஏதாவது திருப்தி தர மாதிரி ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி உங்களை தேடி வர இருக்கு. வீட்லேயும் சுபகாரியம் ஒன்று நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நடைபெறும். அதே மாதிரி கும்ப ராசியில் வக்ரகமாக இருக்கிற சனி பகவான் இந்த வாரம் முழுவதுமே சனி வக்ரக இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 6, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல கண்டச்சனியாக செயல்படுகிறார். அவர் வக்கரகம் பெறுவதனால உங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும். அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சிறப்பாக தான் அமைந்திருக்கு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு. பழைய பிரச்சனை மீண்டும் தலை தொங்கலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணையோடு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். வரவுக்கு மீறிய செலவுக்கும் கொஞ்சம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. எதுலேயுமே அகல கால் வைக்காமல் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தீங்க அப்படின்னா அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக தான் அமைய போகுது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு மூட்டு வலி, கால் வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி இந்த போன்ற ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. கன்னி ராசியில் புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியான புதன் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவது யோகம்தான். அதே நேரத்தில் புதன் தனாதிபதியாக இருப்பதனால தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். போட்டியாக உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிப்பாங்க. புதிய திருப்பங்கள் இனி ஏற்பட போகுது. இந்த வாரத்தில் நிறைய நற்பலன்கள் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு. கொடுக்கல் வாங்கல்லையும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும்போது எந்த ஒரு காரியத்தையுமே நினைத்த நினைத்த மாதிரி இந்த டைமு சாதித்து முடிப்பீங்க. இல்லத்துலேயும் ஏதாவது ஒரு நல்ல சம்பவம் அடுத்தடுத்து நடைபெற இருக்கிறதுனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். உத்தியோகத்திலையும் எதிர்பார்த்த அளவு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. துலா ராசியில சுக்கிரன் செல்ல இருக்கிறார். அது உங்களுடைய ராசிக்கு சொந்த வீடாகும். உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன்.
சகாய ஸ்தானாதிபதியான இவர் வலிமை அடையும் போது அதே நேரத்தில் அனைத்து வழிகளும் உங்களுக்கு நன்மை தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. தொழில் ஸ்தானாதிபதியாக சுக்கிரன் விளங்குவதனால தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். அதனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் ஒரு சிலர் கையெழுத்திடுவீங்க. அதே மாதிரி திட்டமிட்டு காரியங்களை நகர்த்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். ஒரு முக்கிய புள்ளி, ஒரு முக்கியமான விஐபியை இந்த டைமு நீங்கள் சந்திப்பீங்க. அவங்கள உங்களுடைய வீட்டுக்கு அழைத்துக்கிட்டு வருவீங்க. அதன் மூலியமாகவும் அவங்க ஒரு சில ஆலோசனையெல்லாம் கூறுவாங்க. அதன் பிரகாரம் நீங்கள் கேட்டு நடக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவங்க வகுத்து கொடுக்குற மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னாவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். துலா ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. இதனால் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். தொழிலில் படிப்படியான ஒரு வளர்ச்சி இருக்கும். அதனால் ரொம்ப அந்த வளர்ச்சியை பார்த்து ரொம்ப பரவசம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. வரையும் பகலும் இரவுமா பாடுபட்டதுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் கேட்ட சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. உயர் அதிகாரிகள் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீடு கட்டுவதற்கான முயற்சியெல்லாம் சில பேர் ஈடுபடுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிய வீட்டில் ஏதாவது பழுது பார்ப்பு போன்றவையெல்லாம் கவனம் செலுத்துவீங்க. அதனால் நல்ல ஒரு நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். படித்து முடித்துட்டு வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருந்தவங்களுக்கும் அதே மாதிரி வேலைக்கு விண்ணப்பித்துட்டு நல்ல ஒரு தகவல் வராதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த டைமு நல்ல ஒரு தகவல் உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி உதிரி வருமானமும் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். செய்கிற வேலையை தவிர ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு வேலை செய்து அதன் மூலியமாகவும் இந்த வாரத்தில் நீங்கள் வருமானத்தை பெருக்குவீங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமு பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் மேல் அதிகாரிகள் மூலிமா நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். நம்ம இப்படியே படிச்சுட்டே இருக்கோமா, நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு வேலைக்கு போவோமா அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இனி பயம் அது படிப்படியாக குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் இனி அடியெடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, ஏதாவது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்த டைமு நடைபெறும். அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மேலே ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து வாராகி அம்மன் கோவிலில் எடுக்கப்பட்ட ஒரு ஹோமம் நடத்துகிறப்ப எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.